Vijay வந்து ஜீரோ. அடுத்த mgr எல்லாம் கிடையாது சார்.
அது
எம்ஜிஆருக்கு நிகர் யாராலையும் வர முடியாது.
போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணியிருக்காரு vijay நிறையா.
எங்க நலத்திட்ட உதவிகள் பண்ணாரு? புகைச்சல் வரதான் ஆரம்பிக்குது. மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திசை திருப்பணும்னு நினைக்கிறது. அவர் கட்சியை ஆரம்பிச்சார். அந்த கட்சி ஆரம்பிக்கும் போவே 12 லட்சம் 10 லட்சம் 12 லட்சம் மக்கள் வந்த கூட்டத்துக்கெல்லாம் ஓட்டு உரிமை இருக்குதுன்னா கிடையாது அவங்கெல்லாம்.
கிடையாது.
ஆனால் கமலஹாசனை, உலகநாயகன் கமலஹாசன் அந்த அளவுக்கு நான்
makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ்குமார். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆரோட நண்பர், எம்ஜிஆரோட தீவிர பக்தர்னு கூட சொல்லலாம். இவரோட அரசியல் பார்வை வந்து ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப விசாலமாக இருந்திருக்கு. omapodi Prasad Singh அவர்கள் அதிமுகவின் மூத்த தொண்டர். நடப்பு அரசியல் பற்றியும் வருகிற 2026 தேர்தல் பற்றிய கருத்துக்களையும் அவரிடம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். makkal 369 நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம்.
தமிழ்நாட்டில் ரொம்ப பெரும்பாலும் ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்கிற கட்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ tvk, அதாவது vijay ஆரம்பிச்சிருக்கிற கட்சியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது இப்போ அடுத்த mgr இல்லை, அடுத்த mgr அப்படின்லாம் சொல்கிறாங்க.
பெருசா பேசுறாங்களா? அடுத்த mgr எல்லாம் கிடையாது சார்.
அது
எம்ஜிஆருக்கு நிகர் யாராலையும் வர முடியாது. எம்ஜிஆருக்கு நிகர் mgr தான்,
vijay mgr ஆக முடியாதா?
ஆக முடியாது. mgr என்ன, mgr செஞ்ச மாதிரி இவனால செய்ய முடியுமாங்க?
இல்லை எம்ஜிஆருமே வந்து
24 மணி நேரமும் 24 மணி நேரமும் மக்களை சந்தித்தவர் mgr, தொண்டர்களை சந்திச்சார் mgr, தொண்டர்களுடைய தொடர்புகளை இருந்தார் mgr.
இல்லை விஜயுமே
vijay ஒரு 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 ஆள் ஒரு ஆள் கூட பேசினாரா?
இல்லை
ஒரு மீடியாவில் பேசினாரா?
இல்லைங்க vijay
ஒரு பிரஸ் மீட்டுக்கு வந்தாரா?
இல்லை விஜயுமே பல ஆர்ப்பாட்டங்கள் 2008 காலகட்டத்திலேருந்து தன்னோட மக்கள் இயக்கம் மூலியமாக நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருந்திருக்காரு.
எங்க நலத்திட்ட உதவிகள் பண்ணாரு?
தன்னோட அரசு
அவரு ரெண்டு கால் இல்லை, ஊனம் ஒரு பொண்ணு அவங்க வீட்டு வாசல்ல நிற்கிது, அந்த பொண்ணையே பார்க்கல. மாற்று திருநாளிகள் அவங்க இந்த வீட்டுக்கு வந்தாங்க, அவங்களையே பார்க்கலையா சார்? அது அவர் எப்படி சார் எம்ஜிஆர் கூட ஒப்பிட முடியும்?
இல்லை அவரும் ஒரு
ஜீரோ சார். எம்ஜிஆருக்கும் அவருக்கும் ஜீரோ. vijay வந்து ஜீரோ.
இல்லை மக்கள் ஒப்பிடுறாங்க அடுத்த எம்ஜிஆரா.
மக்களுக்கு தெரியாம புரிதல் இல்லாம அந்த மாதிரி பண்றாங்க. அதே மக்களை கேளுங்க, mgr மாதிரி ஏதாவது செஞ்சாரா? ஒரு vijay ரசிகரை கூப்பிட்டு கேளுங்க, mgr மாதிரி vijay ஏதாவது செஞ்சாரா மக்கள் நலன்னு அப்படின்னு கேளுங்க. தலை சொறிவான்.
அவனுக்கு தெரியாது பாவம். mgr எண்ணற்ற உதவிகள் கணக்கிலே கிடையாது சார். அவர் செஞ்ச உதவிகள் வந்து கணக்கிலே.
இல்லை, இந்த கேள்வி ஒரு சாமானிய vijay ரசிகர்கிட்ட கேட்கும்போது அவன் வந்து இந்த vijay வந்து தன்னோட சொந்த பணத்துல வீடுகள் கட்டி கொடுத்ததா இருக்கட்டும், மக்களுக்கான அந்த எல்லா போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணியிருக்காரு vijay நிறையா, எல்லா எல்லா பிரச்சனைக்கும் முன்னாடி வந்து நின்றுருக்காரு.
அதெல்லாம் சார் சார் விஜயினுடைய செயல்பாடுகள் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். விஜய்க்கு பணம் வந்து வெளிநாட்டுல இருந்து வருது.
எதை வச்சு சொல்றீங்க?
அதான் வெளிநாட்டுல இருந்து பணம் வருது சார்.
இல்லை ஆதாரம் இருக்கும் இல்லையா?
இருக்குது சார், ஆதாரம் இருக்குது. உளவுத்துறை இருக்குல்ல, மத்திய உளவுத்துறை இருக்குது இல்ல, அது கண்காணிக்குதே. இப்போ நான் என்ன பக்கத்தில் நின்று பார்த்தேன், உளவுத்துறை ரிப்போர்ட் தான் எல்லாமே வெளியில் பேசப்படுறது தான், ஊடகங்களில் வர்றது தான்.
இப்போ உளவுத்துறை வந்து விஜய்க்கு வெளியில இருந்து பணம் வருதுதான் சொல்றாங்க.
வெளிநாடுலேருந்து வருது.
ம்
பல வெளிநாடுகள்ல இருந்து கிறிஸ்துவ ஆலயங்கள் மூலியமா பணம் வருது விஜய்க்கு.
ம் இது காலங்காலமாக சொல்லி இப்போ வந்து எஸ்ஏசி அதை சொல்லிட்டு இருந்தாங்க. எஸ்ஏசி வந்து இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கத்தோட தலைவர் அவராக தான் இருந்தார். அப்போ வந்து இந்த மாதிரி வெளிநாட்டு கிறிஸ்துவ பணங்கள் வந்து எஸ்ஏசிக்கு வருது,
சார் வந்ததுன்னா சொல்ல போகிறாங்க.
அது வந்து வதந்தியாக இருக்கலாமே சார்.
இல்லை இல்லை சார், வதந்தி எல்லாம் கிடையாது.
ஆ
அதாவது நெருப்பு இல்லாமல் புகையாது, நெருப்பு இல்லாமல் புகையாது சார்.
ஆ
தானாக புகை வருமா?
சரி, இல்லை பிடிக்காதவங்க சொல்றதா கூட இருக்கலாம்.
பிடிக்காதவங்க கிடிக்காதவங்க கிடையாது. இது புகைச்சல் வரதான் ஆரம்பிக்குது
இப்போ அவங்களுக்கு என்ன இதில் ஆதாயம் இருக்கு? பணம் அனுப்பி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு
சார். அது திசை திருப்பணும், திமுகவையும் அண்ணா திமுகவையும் திசை திருப்பணும்.
யாரு? ஆ
இவர் வந்து என்ன சார் ஒரு வர முடியுமா? பாவம் சார்.
இல்லை, திசை திருப்ப நினைக்கிறது யாரு?
திசை திருப்பணும்னு நினைக்கிறது இந்த vijay ஆதரிக்கிறவங்க தான். யாருக்கும் புரிதல் இல்லை சார் அவங்களுக்கு. முதல்ல மெயின் வந்து அவங்க கட்சியிலேயே புரிதல் இல்லாமல் எத்தனை பேர் சார் அன்னைக்கு வந்தவங்க. ஒன்றும் இல்லை சார். அன்னைக்கு ஏதோ அந்த vijay கூட்டத்தில் வந்தான் ஒரு தம்பி வந்து மேலே தூக்கி அந்த பவுன்ஸு தூக்கி போட்டாங்க.
ஆமாம்.
கண்ணால் எல்லாரும் பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடியே சாரி சாரியாக இந்த மீட்டிங் முடியறதுக்கு முன்னாடி கிளம்பிட்டாங்க.
ம்
அவங்கெல்லாம் யார்? எல்லாம் வடநாட்டுக்காரனுங்க, எல்லாம் ஆந்திராக்காரனுங்க, எல்லாம் கேரளாக்காரனுங்க, எல்லாம் கர்நாடகாக்காரனுங்க.
இல்லை, சொல்ல வர்றது வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வந்ததா சொல்றீங்களா, இல்லை vijay பார்க்கறதுக்காக வந்த கூட்டம்னு சொல்றீங்க?
சார் சார் விஜய்க்காக வந்த கூட்டம் அவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டு உரிமை கிடையாது சார்.
ம் கூட்டம்
வந்த கூட்டத்துக்கெல்லாம் ஓட்டு உரிமை இருக்குதுன்னா கிடையாது. அவங்கெல்லாம் வடநாட்டுக்காரனுக்கு இங்கே ஓட்டு இருக்கா?
கிடையாது, கூட்டம் ஓட்டோ கிடையாது
கர்நாடகாக்காரனுக்கு இங்கே ஓட்டு இருக்கா?
கிடையாது.
கேரளாக்காரனுக்கு இங்கே ஓட்டு இருக்குதா? ரசிகன் வந்திருக்கிறான்.
ம்
அதுக்கு பக்கம் எனக்கு வந்துட்டாங்க, கூட்டம் வந்துட்டாங்க, எனக்கு என்ன சார் இது?
சரி, இப்போ ஏதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை சுற்றுப்பயணம் போகிறதா சொல்லியிருக்காப்புல. இந்த டேட்லாம் டிசம்பர் மாதம் வரைக்கும் 13ஆம் தேதியிலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காப்புல.
சார், அவர் எங்கே சுற்றுப்பயணம் போனாலும் செத்தான்
இல்லை, பெரும்பாலும் பார்க்க முடியும். ஒரு பெரிய கட்சி திமுக அண்ணா திமுக கூடாத.
சார். சிலுக்கு சுமிதா இல்லை சார், சிலுக்கு சுமிதா. அந்த சிலுக்கு சுமிதாவுக்கு இன்னும் வந்து அங்கே நிற்க வச்சா கோடிக்கணக்கான ஜனம் நிற்பான் சார். சார், ஆந்திராவில் சிரஞ்சீவின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் நடிகர் இருக்கார், சிரஞ்சீவி.
ம்
அவர் கட்சியை ஆரம்பித்தார், பிரஜாராஜ்யம் அப்படின்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம்
அந்த கட்சி ஆரம்பிக்கும் போவே 12 லட்சம் 10 லட்சம் 12 லட்சம் மக்கள் திருப்பதியில் ஸ்தம்பிச்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்.
போனியாம போயிட்டாரு சார்.
பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு.
பவனுக்கு இவருக்கும் அவங்க அண்ணனுக்கும் வித்தியாசம் இல்லை சார். அவர் கட்சி பிரஜாராஜ்யம், இவர் கட்சி வேற.
ம். இல்லை, மார்க்கெட் போனதுக்கப்புறம் வர நடிகருக்கும் ஒரு உச்சத்தில் இருக்கிற நடிகருக்கும் வித்தியாசமாக தான் அதையும் பார்க்க முடியுது. அப்படி இப்போ சிரஞ்சீவி அந்த டைம்ல வந்துட்டு ஒரு இல்லை, அது அந்த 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 அவர் கட்சியார் பவன் கல்யாணம் சொல்.
யார் மார்க்கெட்டு போச்சு? அவருக்கு மார்க்கெட்டு போச்சா? இவருக்கு மார்க்கெட் இருக்குதா?
ஆமாம், விஜய்க்கு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியுது.
இப்போ நடிக்க சொல்லுங்க, எவனும் பார்க்க மாட்டான். இப்போ வந்த படத்தை திடீர்னு இருக்கானுங்க எல்லாரும் படம் பார்த்துட்டு.
vijay சொல்கிறேன்.
ஆமாம், ரசிகர்கள் பார்த்து திட்டுறாங்க
இல்லை, ஆசியாலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்லாம் சொல்கிறாங்க.
சார். ஆசியாலேயே அதிகமாக சம்பளம் வாங்கலாம், கிம்பளம் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம், ஊரை ஏமாற்றலாம்
இல்லை, அது விட்டுட்டு வரணும்னு என்ன காரணம் இருக்குது சார்? அது
சார். அவருக்கு ஏதோ ஒரு நோக்கம் சார். எது அது நமக்கு தெரியாது.
அது என்னன்னு உங்களுக்கு ஏதாவது
அவர் உள்நோக்கம் நமக்கு என்ன தெரியும்? என்கிட்ட என்ன கூப்பிட்டா சொன்னார், நான் சொல்கிறதுக்கு நம்ம எல்லாம் அப்படி கருத்து சொல்ல முடியாது.
இது இந்த மாதிரியான நோக்கமாக இருக்கலாம்ங்கிற ஒரு சந்தேகம் எதுவும் இல்லையா? சரி.
அவருக்கு அரசியல் ஃபிட் ஆகாது.
ம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அவரு
ஆனாலுப்பட்ட கமலஹாசனு, உலகநாயகன் கமலஹாசன் அந்த அளவுக்கு காணாம போட்டான்
நான் அதுக்கு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். ரஜினி கமல்லாம் மார்க்கெட் vijay அளவுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை.
சார். கமலஹாசனுக்கு இல்லாத மார்க்கெட்டா?
கூட்டம் கூடாது சார், vijay அளவுக்கு கூடாது சார்.
அதெல்லாம் தப்பு தப்பு தப்பு. அது கமலஹாசனுக்கு வந்து கூட்டம் வரும், நல்லா ஹை கிளாஸ் ஆடியன்ஸ் எல்லாம் வருவாங்க.
ம்.
ரஜினிகாந்த் எல்லா கிளாஸும் வந்து பார்ப்பாங்க. அவங்க கட்சி ஆரம்பிக்கலையே ஏன்?
உங்களுக்கு நிதர்சனம் தெரிஞ்சது, என்ன ஜெயிக்க முடியாது.
மக்களால் நம்ம சேவை செய்ய முடியாது, மக்கள் குறையை தீர்க்க முடியாது சார். மக்களோட குறை தீர்க்கணும்னா 24 மணி நேரம் மக்களோட இருக்கணும்.
ம்
24 ஹவர்ஸ் mgr மக்கள் திலகம் புரட்சி தலைவர் mgr வந்து 24 மக்கள் தொடர்போடு இருந்தார், தொண்டர் தொடர்போடு இருந்தார்.
ம்
அதனால தான் இன்னைக்கு வரலும் அவர் பேர் அடிப்படுது. அவர் பேசினார், பேச்சு அடிப்படுது.
ம்.
100 இப்போ அவர் இறந்து எவ்வளோ எத்தனை நாள் ஆகுது? 87 இறந்தார். இப்போ வரலும் அவர் பேச்சு அடிப்படுது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அவரை பற்றி பேசுகிறாங்கல்ல, mgr செஞ்ச மாதிரி யாரும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்களா ஜனங்க? சொல்கிறாங்களா இல்லையா?
ஆமாம்.
மக்கள் சொல்கிறாங்களா இல்லையா?
இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே நானும்
அதே தான் சார். காமராஜரை பற்றி சொல்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
நல்லா செஞ்சார் அப்படின்னு.
கண்டிப்பா.
நல்லா செஞ்சாதான் சார் சொல்லுவாங்க ஜனங்க, நல்லா செய்யலைன்னா சொல்லலை செய்யலைன்னுவாங்க.
ம்.
ஒரு காமராஜர், ஒரு kakkan, ஒரு மக்கள் திலகம் புரட்சி தலைவர் ஜானகி அம்மா, ஒரு எடப்பாடியார், இந்த மாதிரி ஆட்சி அமைக்கவே முடியாது.